Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி தொக்கு தான் இதுக்கு பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா வெளியில் வச்சாலே ஒரு நாலு நாள் வரைக்கும் கெட்டு போகாது. சப்பாத்திக்கு அப்புறம் வந்து ச சோறு இந்த ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சிம்பிளாக வந்து இதை வந்து ரெடி பண்ணிடலாம். ஏன்னா வந்து பண்ணுறது கூட நம்ம வந்து டைம் கூட ரொம்ப வந்து ஆகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு நாலு பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்திருக்கேன். தக்காளி பார்த்திங்கன்னா நீங்கள் ஆப்பிள் தக்காளின்னா அப்படி எடுத்துடுங்க, பெங்களூர் தக்காளி அப்படி இல்லைனா நார்மல் தக்காளி கூட எடுத்துடுங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். போட்டுட்டு தண்ணி எதுவுமே நம்ம ஊற்ற வேண்டாம், நல்லா அரைச்சி எடுத்துடுங்க பேஸ்ட்டு மாதிரி. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு, இது அப்படியே இருக்கட்டு. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் தேங்காய் எண்ணெய் அப்படின்னு எந்த ஆயிலும் ஊற்றிக்கிடலாம். கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, உளுந்தும் நல்லா வந்து லைட் ப்ரௌன் கலரில் வந்து ரோஸ்ட் ஆகணும். இது ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுவிடுங்க. கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிவிடுங்க, நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். இதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் உள்ளி பொடியாக கட் பண்ணி போட்டுவிடுங்க. உள்ளி போட்டுட்டு லைட்டாக வந்து சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டு போட்டுட்டு நல்லா வந்து வதங்கணும், அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அந்த மாதிரி நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கிட்டு இதுக்கு அப்புறம் இது கூட ஒரு பத்து பல் பூண்டு, அந்த பூண்டை வந்து லைட்டாக வந்து இடித்து போட்டுவிடுங்க. இடித்து போட்டால் தான் நல்லா ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ போட்டுட்டு இதையும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா வந்து வதங்கிட்டு அந்த பூண்டோட வாசனை வந்து நல்லா வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளியை வந்து ஊற்றிடலாம். இந்த தக்காளியை ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசனை போகணும். அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சுடுங்க. அந்த தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணி எடுத்துடணும். அப்படி இப்போ நல்லா வந்து வெந்துட்டு இதுக்கப்புறம் இதில் வந்து சால்ட்டு போட்டுடலாம். நம்ம ஃபஸ்ட்டும் சால்ட்டு போட்டிருப்போம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இது எல்லாமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் வந்து இதில் வந்து ஜீரக பொடிக்கு பதிலாக ஜீரகத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து தாளிக்கும் போது கூட போட்டுக்கிடலாம். இப்போ நல்லா வந்து ட்ரை ஆகிட்டு அந்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போயிட்டு இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா தண்ணி எல்லாம் வத்துற அளவுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம வந்து அடுப்பில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. நல்லெண்ணெயும் ஊற்றிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ச சர்க்கரை அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பாட்டில்லையோ அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் கூட மூடி வச்சிடலாம். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்னே இல்லை. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஒரு மாதம் கூட நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம வந்து சோத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அதை விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு வாட்டி பண்ணி வச்சுட்டா பா பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு நம்ம வந்து அப்படியே வந்து வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.